இன்றைய அரசியல் பெட்டியில் நாம் சந்திக்க இருப்பது திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு அமுதரசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
3 குற்றவியல் நடைமுறை சட்டங்களுக்கு அதனுடைய திருத்தங்களுக்கான ஒப்புதலை நேற்று இரவு இந்தியாவினுடைய ஜனாதிபதி அளித்திருக்கிறார். பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்களை வந்து பாராளுமன்றத்தை விட்டு நீக்கிவிட்டு இந்த சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. இது எந்த வகையில் சரியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்குது.
இது எந்த வகையிலுமே சரி கிடையாது. உலக அரசியல் வரலாற்றுல எந்த நாட்டிலையும் நடக்காத ஒரு விந்தை இது இங்க நடந்திருக்குது. அதுல ஒரு தொழில் ரகசியம் என்னன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சட்ட மசோதாக்களினுடைய பெயர்கள் எல்லாமே வந்து சமஸ்கிருத பேரா மாத்திருக்கிறாங்க.
ஆமாம்,
அதுல எல்லாம் நியாயம், அது வார்த்தையே நமக்கு புரியாது. அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னா, இனிமே வந்து சட்டம், அந்த நீதி வழங்குற இடம் எல்லாமே வந்து சமஸ்கிருதம் ஓதக்கூடிய இடமா தான் இருக்கும். இந்த இது நம்மால் படம் பார்த்துருப்பீங்க, அதுல வந்து ஒரு வாய் பேச முடியாத ஒரு அம்மாவை வந்து கையை கட்டிட்டு அக்ரஹாரத்துல இருக்கக்கூடிய பெரிய பெரிய பார்ப்பனர்கள்லாம் உட்காந்துக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இனிமே நாங்க வந்தோம்னா இப்படிதான் இருக்கும், அவங்களுக்கு புரியும்.
ம்,
ஆனா அது வந்து நமக்கு புரியாது.
அதான்
இதுதான் எங்க நீதி, இதுதான் எங்க நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசி அதுதான் மறைமுகமா சொல்றாங்க. ரெண்டாவது, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்துல வந்து நீங்க யார் வேணுமாலும் ஜட்ஜ் ஆகலாம், யார் வேணுமாலும் வழக்கறிஞர்கள் ஆகலாம். ஆனா சனாதன தர்மப்படி இந்த மனுஸ்மிருதிப்படி சூத்திரர்கள்லாம் வந்து நீதி சொல்லக்கூடிய இடத்துல இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது.
அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கோம்.
அதை நோக்கி தான் இப்போ போயிட்டு இருக்குது. இப்பவும் இப்போ எப்படி இருக்குது, நீங்க இடஒதுக்கீடுலாம் கரெக்டா இருக்குதா, கொலிஜியம் கரெக்டா, அந்த கேள்வியெல்லாம் கேட்பீங்க. இருந்தாலும் அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நம்ம அதை எனேபிள் பண்ணாம வச்சிருக்குது மோடி அரசு.
இல்லை, முன்னாள் உள்துறை அமைச்சர் திரு சிதம்பரம் அவர்கள் பதறிப்போய் அவர் சொல்றவர், அடுத்து ஒரு அரசு, மாற்று அரசு அமைந்தால் அது செய்ய வேண்டிய முதல் வேலையே இந்த சட்டங்களை வந்து நிறுத்தி வைப்பது தான், வாபஸ் வாங்குவது தான் முதல் வேலைங்கிறார்.
ஆமா ஆமா.
அவ்வளோ தூரம் இந்த சட்டங்களுக்குள்ள அப்படி என்ன ஆபத்து இருக்கு?
ஏன்னா இதற்கு இப்போ இவங்க சொல்றதெல்லாம் மோடி அரசு எல்லாத்தையுமே வந்து மாத்திட்டு இருக்குது. அது காரணம் கேட்டா கலானிக்கல் ஹேங் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எல்லா ரயில்வே ஸ்டேஷனுடைய முகப்பை மாத்துறாங்க. அதுக்கு வந்து ஒரு 10,000 கோடி ரூபா.
ஊர் பேரை மாத்திரம்.
ஆமா, ஊர் பேரை மாத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரன் வச்சது, காலனி ஆதிக்கத்துல இருக்கும்போது வச்சது அப்படின்னு சொல்றாங்க. இவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் பாத்தீங்க அப்படின்னா பிரிட்டிஷ்காரன் கொண்டு வந்ததை விட இன்னும் கொடூரமானதாக இருக்குது. அந்த இன்னும் ஒரு ஷேடோ ஆஃப் மனுஸ்மிருதி அதுதான் வந்து இதுல வந்து ரெஃப்ளெக்ட் ஆகிட்டு இருக்குது. ஒன்றும் இல்லை, மனுஸ்மிருதி என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்களும் நானும் ஒரு கொலை குற்றம் பண்ணிட்டோம்னு வைங்க, அதுக்கு என்ன தண்டனை அப்படின்னு சொன்னா மொட்டை அடிச்சு உங்களை வந்து ஊருக்கு வெளியில வந்து தொங்க விடணும். இது வந்து மனுஸ்மிருதி சொல்லுது. ஐயா நான் சாவறதுக்கு விரும்பல, தெரியாம தப்பு பண்ணிட்டேன், கவலைப்படாதடா, 101 பசுமாட்டை பிடிச்சி 101 பிராமணர்களுக்கு தானம் கொடு. இது எவ்வளோ நாளைக்கு சொல்லணும்னா 11 அமாவாசை 11 பௌர்ணமிக்கு. இதுக்கு சாவே பெருசு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இதையே ஒரு பிராமணர் செஞ்சுட்டார்.
ஆனால் அது வந்து ஒரு கொலைகேசுக்கு.
ஆமா, கொலைகேசுக்கு. இதே வந்து ஒரு பிராமணர் பண்ணிட்டாருன்னு வைங்க, கோயில் குளத்துல போயிட்டு தெய்வமே தெரியாம பண்ணிட்டேன் என்னை மன்னிச்சுடு அப்படின்னு சொல்லிட்டு கோயில்ல குளிச்சு எழுந்திரிச்சு போயிட்டு அப்படியே பக்தியோட சாமியை கும்பிட்டாங்கன்னா அந்த இது அப்படியே போயிடுது.
ம்.
ஸோ இந்த மாதிரியான மனுஸ்மிருதியினுடைய ஆமா அதெல்லாமே வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இவங்க வந்து புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்களை கொண்டு வராங்க.
ரொம்ப ஈஸியாக இருக்கிறது.
அப்போ இவங்க ஆல்ரெடி வந்து இப்போ நீங்க புதிய நாடாளுமன்றத்துக்குள்ளார போனீங்கனாலே குடுமி வச்சுக்கிட்டு மொட்டை தலையோட குச்சி வச்சுக்கிட்டு ஒருத்தர் இருப்பாரு.
ம்.
யாருன்னா அவர் வந்து சாணக்கியா, இந்த நம்ம டுபாக்கூர் சாணக்கியா நினைச்சிடக்கூடாது, அவங்க சொல்லக்கூடிய சாணக்கியா வைக்கிறாங்க. அதே மாதிரி மேப்பு பார்த்தீங்கன்னா அகண்ட பாரதம் தான். அவங்க எங்கேருந்து வந்தாங்களோ, ஈரான் ஈராக்ல இருந்து எப்படி இந்த பார்ப்பனர் கூட்டம் வந்துச்சோ அது வரைக்கும் மேப் வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. இதுதான் அகண்ட பாரதம். ஏற்கனவே பங்களாதேஷ் கூட திட்டுனுச்சு, ஒழுங்கா அதை அழிச்சிட்டு புதுசா மாத்தி வை, இதெல்லாம் எங்க ஊர்லாம் உங்களோட சேர்க்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல எல்லையோர பகுதியில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி நாடுகள்லாம் வந்து கண்டிச்சிருக்குது. இப்போ இவங்களுடைய நினப்பு பூரா எதுல இருக்குது? அகண்ட பாரதம், ஹிந்து ராஷ்டிரம் அமைக்கணும். ஏன்னா 2025 RSS 100வது வருஷத்தை அடையுது.
ம்.
அவங்க தொடர்ந்து 50 வருஷமா என்ன தீர்மானம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இந்தியா முழுவதும் காவி கொடி பறக்கணும், இந்தியா முழுவதும் இந்து ராஷ்டிரம் அமைச்சிருக்கணும், இந்தியா முழுவதும் ஒரே மொழி சமஸ்கிருதம் தான் இருக்கணும், இந்தியா முழுவதும் கொண்டாடக்கூடிய பண்டிகையாக தீபாவளியும் ஹோலியும் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இதுதான் வந்து அவங்க தொடர்ந்து 50 ஆண்டு காலமா வச்சிட்டு இருக்கக்கூடிய தீர்மானம்.
ம். ம்.
இப்போ அதை நோக்கி கிட்டத்தட்ட பாதி நிறைவேற்றிட்டாங்க. கடைசியாக இருக்கிறது என்ன அப்படின்னா அரசியலமைப்பு சட்டம் மட்டும்தான். தொடர்ந்து திமுகவினுடைய தலைவர்ல இருந்து திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா, மீண்டும் ஒரு முறை பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வருது அப்படின்னு சொன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காலி பண்ணிடுவாங்க. திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா அவர் தொடர்ந்து சொல்றது save democracy save Indian constitution அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்லேயே பேசுறாரு. அது காரணம் என்ன அப்படின்னா, இப்ப புதிய நாடாளுமன்றம் அவங்க உள்ளார போகும்பொழுதே அந்த நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் அதோட முகப்பு பிரியாம்பிள்ல இருக்கக்கூடிய அதை எதையுமே மாற்ற முடியாது. ஆனா இப்ப பாஜக என்ன பண்ணிருக்கு, இந்த செக்யூலருங்கிற வார்த்தையை எடுத்துட்டு புத்தகத்தை அச்சடிச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெயரெல்லாம் மாத்துறதுக்கு, அதுக்குள்ளார இருக்கக்கூடிய சாராம்சங்களை எல்லாம் மாத்துறதுக்கான வேலையை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த எந்த ஜனநாயக அமைப்பு ரீதியிலான எதுவுமே இருக்காது, சர்வாதிகாரத்தை நோக்கி இந்து ராஷ்டிரத்தை நோக்கி தான் போக போகுது. இன்னும் இப்போ இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய நடைமுறைப்படுத்துறப்பவும் எதிர்கட்சிகள் உள்ளார தான் இருந்தாங்க. 151 எம்பிக்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்க எல்லாம் கோஷம் போடுவாங்க, இது பண்ணுவாங்க. இது வந்து வேதத்துல இருந்து அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க இந்த குற்றவியல் சட்டங்களை. அப்ப வந்து அவங்க காதுல ஹரிவோம் மட்டும்தான் விழணும். நீங்க பேசாம சுந்தரவாலாம் உள்ளார உட்கார வச்சுக்கிட்டு குண்டு வச்சவெல்லாம் இருக்கலாம், அது வேற விஷயம்.
கொலைகேஸில் உள்ள போயிட்டு
கொலை கேஸ்ல உள்ளார போனவங்க 70% பேருக்கு வந்து குற்ற சம்பவங்களுக்கு பின்னணியில இருக்கிறாங்க. 12% பேர் பாலியல் வன்புணர்வுகள்ல தொடர்புடைய வழக்குகள் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு உள்ளார இருப்பாங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் அப்துல்லா போன்றவர்கள்லாம் இப்போ பெரியாரெல்லாம் கோட் பண்ணி பேசுறாங்க அப்படின்னா நீங்க யாரும் உள்ளார வராதீங்க, ஏன்னா நீங்க இருந்தீங்கன்னா இதோட புனிதத்தன்மை கெட்டு போயிடும். ஏன்னா இவங்க சமஸ்கிருதத்துல இருந்து அங்க பாற்கடல்ல இருந்து டைரக்டா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இந்த குற்றவியல் சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கான மசோதா இது. அப்போ வந்து இவங்க யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இவங்க எல்லாத்தையும் வெளியில அனுப்பிட்டு எல்லாத்தையும் திட்டமிட்ட சதி இது. திட்டமிட்ட அந்த புகை குண்டு, வண்ண புகை குண்டெல்லாம் அப்படி இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாமே மோடியோடைய வேலை தான், அவங்க பண்ணக்கூடிய டிராமாக்கள்லாம் இதுவும் ஒண்ணு அப்படின்னு.
ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க.
அதெல்லாம் பக்கா பிளான் இன்னும் நல்லா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நாள் போனால் அதெல்லாம் வெளியில வந்துடும். ஏன்னா கெட்டிக்காரன் புழுகை 8 நாள் தான். இவனுங்க கெட்டிக்காரனுங்களாம் கிடையாது, அயோக்கிய பசங்க. இவர்களுடைய புழுகெல்லாம் ஈஸியா வெளியில வந்துடும். அப்போ இது எல்லாமே பிளான்டு, ப்ரீ பிளான்டு.
இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சட்டங்களுக்கு ஒப்புதல் அவசர அவசரமாக ஒப்புதல் கொடுத்த திரௌபதி முர்மு இந்தியாவினுடைய ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சாமியார் ஒருத்தரையும் சந்திச்சிருக்காங்க. அந்த படங்களை கூட வெளியே இருந்தது பார்த்தீங்கன்னா.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அந்த படங்கள் ஒரு அரசியல் செய்தியை சொல்லுது அப்படின்னு காலையிலேருந்தே ஒரு பெரிய ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கு. பார்த்தீங்களா? அதையும் கவனிச்சு.
அதாவது இந்த அம்மா வந்து திரௌபதி முர்மு வந்து ஒரு பழங்குடியின சமுதாயத்தை சார்ந்தவங்க. இவங்க எப்படி ஒரு பகடைக்காயா அவங்கள பயன்படுத்துறாங்க. உள்ளபடியே வந்து அவங்களுக்கு எல்லாம் அந்த அந்த பொறுப்பே வேணான்னு தூக்கி போட்டு போயிடணும். ஏன்னா அவங்க அந்த தேர்தலில் வென்ற பிறகு ராஜயோகித பாத்தியா அப்படின்னு ஒரு பூஜை பண்றாங்க. யாருக்குன்னா அந்த அம்மாவுக்கு பண்றாங்க. அதாவது ஒரு பெண் ஆள்வதற்கு தகுதி இல்லாதவர், அதவும் ஒரு கணவனை இழந்த ஒரு பெண், அதவும் ஒரு பழங்குடியின சமுதாயத்தை சார்ந்த பெண்.
அவங்க கணக்குப்படி பார்ப்பன பெண்ணே சூத்திர இதில் தான் வரும்.
ஆமா, அதான் சொல்ல வந்தேன். ஏன்னா வந்து பெண்கள் அப்படின்னாலே இப்போ ஆண்கள்ல வந்து கேட்டகரி இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாருமே பாவயோனியில் பிறந்தவர்கள்.
ம்
பிராமணர், சத்திரியர், சூத்திரர், எல்லாம் லாஸ்ட் கேட்டகரி யார் அப்படின்னு சொன்னா பஞ்சமருக்கு கீழே வந்து பெண்கள். அதனாலதான் நீங்க இப்ப ஆண்கள் பூணூல் போட்டுக்கிறாங்கல்ல, பெண்கள் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா அதுக்கு அவங்க இந்து மத சட்டத்திலே அனுமதி கிடையாது, மனுஸ்மிருதியில அனுமதி கிடையாது. இன்னும் நம்ம இந்த ஆண்ட பெருமலை ஜாதி பேசிக்கிட்டு பெண்கள்லாம் இல்லாத மீசையெல்லாம் முறுக்கி விட்டுக்கிட்டு முண்டாசு கட்டிட்டுலாம் டிக்டாக் ரீல்ஸ் எல்லாம் போடுவாங்க. ரொம்ப பரிதாபமா இருக்கும். அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க வந்து அந்த ஜாதிக்குள்ளார வரமாட்டாங்க, அவங்க பாவ யோனியில் பிறந்தவங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த அம்மாவுக்கு இந்த என்ன பண்ணாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா நல்ல வேதம் தெரிந்த பார்ப்பனர்கள்லாம் கூப்பிட்டு நல்ல சுத்தமான தண்ணி ஓடக்கூடிய ஒரு 50,000 கோடி ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க கங்கை ஆத்துக்கு. அதுல இருந்து தண்ணி எல்லாம் கொண்டு வந்து அந்த அம்மா மேல தெளிச்சு, போ இனிமே நீ ஆள்வதற்கு தகுதியான ஆள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க.
ம்
அதுக்கப்புறம் புதிய நாடாளுமன்ற கட்டிடம் நமக்கு நல்லாவே தெரியும். நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் கடைசி வரைக்கும் கேட்டு பார்த்தாச்சு, அந்த அம்மா ஏமா உள்ளார விட மாட்டேங்கிறீங்க, RTI வரைக்கும் போட்டாச்சு, அவங்களுக்கு பத்திரிகை கூட அனுப்பல அப்படின்னு சொல்லி.
ம்
இப்ப நம்ம என்ன, இப்ப மோடி என்ன பண்றாரு, இந்த 10 ஆண்டு காலத்துல மிகப்பெரிய சாதனை என்னங்க பண்ணீங்க, 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பா இல்லைங்க, அதுக்கப்புறம் பொருளாதாரத்தை உயர்த்துனீங்களா இல்லைங்க, சரி அயல் நாட்டுல நம்மளுடைய பாதுகாப்பை உயர்த்துனீங்களா இல்லைங்க, அப்புறம் என்ன நாங்க ராமர் கோயில் கட்டிட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி அதை என்ன பண்ண போறீங்க, எல்லாரும் வாங்க ரயிலுக்கு அப்படின்னாங்க.
இலவச ரயில் விட போகிறோங்கிறாங்க.
இலவச ரயில். சரி இதுக்காகவே கலவரம் பண்றதுல ஸ்பெஷலிஸ்டா ஒரு ஆள் இருந்தார் அத்வானி. அவரு தான் வந்து மம்முட்டி கடப்பாரெல்லாம் கொடுத்து எல்லாம் போய் இடிச்சுட்டு வாங்கடான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாரு.
பாபர் இடித்த
அவரே வேண்டான்ட்டாரு. காரணம் என்ன அப்படின்னா, அவர் வந்தாருன்னு வைங்க, பார்த்துட்டு இவர் தான் நம்மளுடைய மூதாதையர், இவர் தான் இடிப்பதற்கு காரணமாக இருந்து இன்னைக்கு இந்த கட்டடத்துக்கு இவர் தான் அப்படின்னு அந்த கிரெடிட்ஸ் அவருக்கு போயிடும். எல்லா கிரெடிட்ஸும் எனக்கு தான் வரணும்னு விளம்பர வெறி பிடிச்ச மோடி என்ன பண்ணாரு, கடப்பாரையும் மம்மட்டியும் எடுத்து கொடுத்து கலவரத்துக்கு ஆள் அனுப்புன அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷி நீங்க வராதீங்க, நீங்க இருங்க அப்படின்ட்டாரு. இப்ப அந்த கோவிலுக்காவது சரி, புதிய நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு தான் கூப்பிடல, இதுக்காவது கூப்பிடுவீங்களா யார, குடியரசு தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்மு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம்
அப்ப இவங்களுக்கு இவங்கள வாய் அடக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அதுக்காக தான் இங்க அந்த தண்டத்தெல்லாம் போட்டு எனக்கு எதுவுமே வேண்டாம் நான் போறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டாரு.
ம்
யாரு இப்ப இன்னைக்கு போய் பார்த்துருக்கிறாரு ஒரு சாமியாரு, அந்த குச்சி கையில வச்சிருக்கணும், அது குச்சி தான், நான் குச்சா தண்டமோ தண்டமோ ஏதோ ஒன்று சொல்றாங்க, அது கையில வச்சுக்கிட்டே இருக்கணும் எந்த நேரமுமே. அது வந்து மனிதனுக்கு இதயம் போல, தனியா எடுத்துட்டோம்னா செத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம்
அதை போட்டுட்டு வேண்டான்னு ஓடி போயிட்டாரு.
ம்
அதுக்கப்புறம் சில பல பாலியல் அதெல்லாமே வந்து அரசுக்கு தெரியும், வழக்குகள்லாம் இருக்குது. அப்புறம் கொலை கேஸ்ல அதெல்லாம் குற்றம் சாட்டிட்டு அந்த அளவுக்கு ரொம்ப புனிதத்துவமான 33 முக்கோடி தேவர்களுடைய ஆசை பெற்ற அவரு இன்னைக்கு போய் பார்த்துருக்கிறதாக வருது. அதுதான் வந்து இதை வந்து அவங்க வந்து காமிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. பாருங்க, நாங்க போயிட்டு இவரே அவ எங்க பெரியவாவே போய் கூப்பிட்டுட்டாரு, பெரியவால இவர் சின்னவா இவரே போய் கூப்பிட்டுட்டாரு அப்படின்னு எல்லாம் போட்டு ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம் இரண்டு செய்திகள்.
ஆனா இதெல்லாம் சரி, இதெல்லாம் வேண்டாம், நம்ம சொல்றோம் இந்த அரசியலை நீங்க கையில எடுத்திருக்கிறீங்க, நீங்க தான் முன்னெடுத்திருக்கிறீங்க. நாங்க கேட்கிறோம், நீங்க அந்த அம்மா திரௌபதி முர்முவை கூட்டு போங்க கோயிலுக்குள்ளார. நீங்க வந்து உள்ளார கூட கூட்டு போக வேண்டாம்,
சரி, ராமர் கோயில் வந்து பாபர் மசூதி இடித்ததாகவே வைத்து கொண்டாலும் கூட இடித்து, அதுதான் நம்ம கண் பார்த்த அரசியல்.
வச்சுக்கோ. ஆமா,
நமக்கு முன்னாடியே நமக்கு வரலாறு அறிந்த அரசியல் அது. அதில் நீங்கள் ஒரு கோயிலை கட்டிட்டீங்க. முதல் முதலாக வந்து உள்ள வந்து குடிமகள்.
நாட்டினுடைய முதல் குடிமகள் அவங்கள நீங்க உள்ளார கூட்டிட்டு போங்க.
ம்
ரொம்ப மகிழ்ச்சியோட நாங்களும் இங்க இருந்து லைவ்ல பாக்குறோம். நீங்க அவங்கள உள்ளார கூட்டு போங்க, அவங்களுக்கு உரிய மரியாதையை பண்ணுங்க. அதை செய்வதற்கு பாஜகவிற்கு தைரியம் இருக்குதா?
இது ஒரு
மோடி அதை ஒருவேளை மோடி சரி கூட்டு போறோம்னு சொல்லிட்டாருன்னா அடுத்த செகண்ட் மோடி பிரைம் மினிஸ்டரா இருக்க மாட்டாரு. மோடி பிரைம் மினிஸ்டரா இருக்க மாட்டாரு, RSS தூக்கிடும். ஏன்னா RSS தான்
என்னங்க 56 இன்ச்சு அவர் வந்து பார்த்தா சைனாக்காரங்களாம் நடுங்கிறாங்கிறாங்க. ஏன் அவ்வளோ பெரிய மோடியை வந்து அசால்ட்டாக தூக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்களே.
மோடியா இந்த WWFல சண்டை போடுறான் அவனு கூட 56 இன்ச்சு கிடையாது, அளந்து பார்த்துட்டாங்க டேப் வச்சு. இவர் என்ன சொல்றாரு, இந்த சைடு பாகிஸ்தானுக்கு போய் எல்லையில நின்று வாடா சண்டைன்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. இன்னும் நிறைய வெண்புறா விருதெல்லாம் வாங்கியிருக்கிறாரு. உக்ரைன் ரஷ்யா போரெல்லாம் நான் நிறுத்தி வைப்பேன், பக்கத்து நாட்டுல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்லாம் நடத்தி வைக்கிறேன், அதெல்லாம் சொல்லுவாரு. ஆனா இந்த விஷயத்தை செய்ய சொல்லுங்க, ஏங்க பார்லிமெண்ட்டுக்குள்ளார வர சொன்னாலே உள்ளார வந்தா நெஞ்சு இடிக்குது, கதவு பெருசா வைக்கல அப்படிங்கிறாரு. காரணம் அது ஒண்ணு சொல்றாங்க. அதனால 56 இன்ச்சு வந்து இது எது வேணுமாலும் உருட்டிட்டு இருக்கலாம்.
இல்லை, அவ்வளோ பெரிய ஆளை RSS உடனே தூக்க முடியுமான்னு கேட்குறேன்.
RSS உடைய கையாளு தாங்க மோடி. பாஜகவே அதுதானே, ஒண்ணும் இல்லை. இப்போ இதற்கு முன்பாக இருந்த துணை குடியரசுத் தலைவராக இருந்தவர்,
இல்லை, RSS கரங்களுக்குள்ளதான் இன்னமும் பாஜக இருக்குதா? அதெல்லாம் மீறி வந்துருச்சு, மோடியினுடைய கரங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு மோடியினுடைய ஆதரவாளர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
அதை சொல்ல சொல்லுங்களேன் தைரியம்.
அதெல்லாம் ஒரு காலங்க. RSS பேச்சை கேட்டதெல்லாம் ஒரு காலம். இன்னைக்கு அதெல்லாம் வந்து மோடி மீறி பேச வந்துட்டாரு.
அதாவது மோடி கண்ட்ரோல்ல தான் பாஜக இருக்குது, RSS தலையீடு இல்லை.
அதெல்லாம் இன்னும் சத்தமா கூட பேசுவாங்க. அதெல்லாம் வடிவேல அந்த நடிகைகிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரி RSS என்னம்மா சத்தம்னா ஒண்ணும் இல்லை சும்மா பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது இதற்கு முன்பாக இருந்தவங்க எல்லாம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பாஜகவுடைய தலைவர்கள், மிக முக்கியமான தலைவர்கள், காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்கட்சிகள்லாம் நாடாளுமன்றத்தில் கேட்கிறாங்க, RSS தான் பாஜகவை இயக்குது, பின்னால் இருந்து இயக்குகிறது அப்படின்னு சொல்லி இப்ப 2019க்கு பிறகு குற்றம் சொன்ன உடனே பாஜகவுடைய தலைவர்கள் வேகமாக எழுந்திருச்சு என்ன சொன்னாங்கன்னா, இதை நாங்க மறுக்கிறோம் அப்படின்னாங்க.
ம்.
ஏன் மறுக்கிறீங்கன்னா, RSS எங்களை பின்னால் இருந்து இயக்கவில்லை, எங்களை முன்னால் இருந்து இயக்குகிறது, நாங்க பெருமையோட சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால மோடிலாம் வந்து அவங்களுக்கு பச்சா, யாருக்கு? RSSக்கு. மோடி வந்து பாஜக அந்த ஒரு எல்லைக்குள்ளார, அது வந்து பீச்ல இருக்கக்கூடிய குதிரை மாதிரி அந்த லிமிட் வரைக்கும் ஓடலாம், அதை தாண்டி போக முடியாது, திரும்பி வந்துடணும், கூப்பிட்டுருவாங்க. அதனால RSS தான் பாஜக இயக்குது. RSS மீறி மோடியினால ஒரே ஒரு துரும்பை கூட அசைக்க முடியாது. தைரியம் இருந்தா சொல்லட்டும், தைரியம் இருந்தா ஒரு சாதாரண தமிழ்நாட்டுல கடைகோடியில இருக்கக்கூடிய ஒரு பொருட்படுத்த முடியாத ஒரு இளைஞர் நம்ம சொல்றதாக இந்த ஷோல இருந்து நம்ம பார்ப்பதில் அரசியல் பேட்டையில இருந்து சொல்லுவோம், இந்த சவாலை ஏத்துக்கிட்டாருன்னு வைங்க, நம்ம வந்து பாஜகவுக்காகவே மாறிடுவோம், ஓப்பன் சேலஞ்சாவே வச்சுக்குவோம். குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய திரௌபதி முர்முவை ராமர் கோயிலுக்குள்ளார கூட்டு போய் பூஜை பண்ணி வைக்கட்டும் மோடி, தைரியம் இருந்தா பண்ணட்டும்.
நீ தமிழ்நாட்டுக்கு, குறிப்பாக தென் மாவட்டங்களுக்கு நிர்மலா சீதாராமன் வந்து ஆய்வு பணிகளை மேற்கொள்ள வருகிறார். திடீர்னு ஏன் இந்த மாற்றம்? ஏன்னா வந்து நாங்கள் நிறையா கொடுத்துட்டோம், நிறையா செஞ்சிட்டோம், உடனே பண்ணிட்டோம், நாங்கள் வந்து உடனடியாக முன்கூட்டியே எச்சரிக்கை பண்ணிட்டோம், எப்படிலாம் பேசின நிர்மலா சீதாராமன் பேசியதுக்கு பிறகு திடீர்னு இரவு நேரத்தில் பிரதமர் முதலமைச்சரை அழைத்து பேசுகிறார். முதலமைச்சரும் நான் நிலைமை மோசமாக இருக்குது, நீங்கள் தான் உதவி செய்யணும் நம்ம அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக நான் நிர்மலா சீதாராமனே அங்கே ஆய்வு பணிக்கு அனுப்புகிறேன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஆய்வு பணிக்கு வந்திருக்காங்க. இதனால் தமிழ்நாட்டுக்கு நல்லது நடக்குமா?
ஒரு நல்லதும் நடக்காது. நான் அங்கே டெல்லியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, இவங்க எல் முருகனும் அண்ணாமலையும் உள்ளார போய் உட்காந்து அரை மணி நேரம் பேசி அவங்க எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வந்து அந்த அம்மா ப்ரெஸ் மீட்ல படிச்சுட்டு போனதை நம்ம கேட்குறோம். தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமிகு ரொம்ப எல்லாரும் பார்த்து வியக்கக்கூடிய உடல் மொழியில அவங்க சொன்னாங்க. பரவாயில்ல, இவ்வளவு பாசத்தோட தமிழ்நாட்டு மேல அக்கறையோட இருக்கிறாங்க அப்படின்னு. அதெல்லாம் அறிவிக்க முடியாது, நீ என்ன மழை வந்துச்சு கொஞ்சம் பேர் செத்தாங்க அவ்வளவுதானே, நாடு நாசமா பண்ண எங்களுக்கு என்ன, நாங்க அதெல்லாம் எந்த மாநிலத்திலையும் நாங்க அறிவிக்கிறது கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. எந்த மாநிலத்திலையும் அறிவிக்க மாட்டீங்க, சரி தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டீங்க. எதுக்காக 9 ஹெலிகாப்டர் வந்து மீட்பு பணிகள்ல ஈடுபட்டுச்சு? உங்களுடைய மீட்பு பணி தானே, ஒன்றிய அரசினுடைய ஏஜென்சி பில்லு போட்டுருவாங்க.
அது பில்லு போட்டாங்க, பில்லு போட்டாங்க.
அது மட்டும் இல்ல, அதே மாதிரி ரொம்ப அவங்க வந்து ஒன்றிய அரசை விட மாநில அரசு தான் சிறப்பாக செயல்பட்டுச்சு அப்படிங்கிறத அவங்க ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 42,000 பேரு இந்த மீட்பு பணிகளை நாங்க ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறோம், மாநில அரசு ஒன்றிய அரசு ரெண்டு பேரும் சேர்ந்து அதுல 5000 சொச்சம் பேர் இந்த 3 படைகள், கடல் படை, விமானப்படை, தரை மிலிட்ரி, இவங்க மட்டும் சேர்ந்து 5000 பேரை நாங்கள் ரெஸ்கியூ பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுல அவங்க சொல்லாம விட்டது 5000 பேரை ஒன்றிய அரசோட ஏஜென்சிஸ் வந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கு அப்படின்னா மீதி 37,000 பேரை ரெஸ்கியூ பண்ணது யாரு? தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரிகள் அவங்க இருந்து வேலை பண்ணியிருக்கிறாங்க. அப்போ ஒன்றிய அரசை விட மாநில அரசு சிறப்பாக செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இன்னொரு பச்சை பொய் சொன்னாங்க.
இன்றைக்கு கூட ஒரு நாளிதழில் ஒரு செய்தி வந்தது. அதிகாரிகள், தமிழ்நாடு அரசு அதிகாரிகள், அதாவது தாசில்தார் மாதிரி அந்த மாதிரி கேடரில், விஓ கேடரில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இரவு வீடு வீடாக போய் 2 மணி 3 மணிக்கு போய் எழுப்பி ஒரு 3500 பேரை வந்து காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு வந்திருக்கு.
ஆமா, மாவட்ட ஆட்சியருடைய தலைமையில வட்டாட்சியர், அப்புறம் இவங்க எல்லாரும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்ல எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து சமூக வலைதளத்திலே பரவணுச்சு. என்னன்னா இவங்க கவர்மெண்ட் வந்து சரியா இன்னைக்கு வானிலை ஆய்வு மையம் நாங்க தான் சூப்பர் டூப்பர், நாங்க வந்து இஸ்ரோ நாசாவோடய போட்டி போட்டுருவோம் அப்படின்னு எல்லாம் டெக்னாலஜி வச்சிருக்கிறோம்லாம் சொல்றாங்க. ஆனா அவங்க சொன்னது என்ன அப்படின்னு சொன்னா வெறும் ஆரஞ்சு அலர்ட் மட்டும் தான் விட்டாங்க. ஆரஞ்சு அலர்ட் வந்து 25 மில்லிமீட்டர் வரைக்கும் தான் அதிகபட்ச மழை, அதுக்கு தான் ஆரஞ்சு அலர்ட்.
இல்லை, அண்ணாமலை என்ன சொல்றாருன்னா, ஆரஞ்சு சொல்லிட்டாலே ரெட்டு வளப்போறதுன்னு அர்த்தம், அது உங்களுக்கு புரியும், அந்த அறிவு இல்லையா உங்களுக்கு அப்படின்னு அரசை பற்றி.
அந்த அறிவு உனக்கு இல்ல, உனக்கு என்னதான் தெரியும், ஒரு மண்ணும் தெரியாது. இருக்கு உலகத்திலே ஒரு தத்தி ஐபிஎஸ் யார் அப்படின்னா அது அண்ணாமலை தான். ஒரு வெங்காயமும் தெரியாது, சொல்றது எல்லாமே பொய், தப்பு, அந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருப்பாரு. நமக்கு மிகப்பெரிய இப்ப பாஜக ஒரு விஷயம் செய்ய போனுச்சுன்னா செயின் ரியாக்ஷன் மாதிரி பல விஷயங்கள்ல மாட்டிக்கிறாங்க. அதுல ஒண்ணுதான் இப்ப அண்ணாமலை தமிழ்நாட்டு மாநில தலைவரா போட்டது. காரணம் என்ன, இப்ப நம்மளுக்கு யூபிஎஸ்சி மேலே டவுட் வருது, இப்படி ஒரு ஆளு நீ எப்படி ஐபிஎஸ் ஆகுன? இங்கதான் முந்தா நாள் தான் வந்து சத்ரபதி சிவாஜி பாரிஸ் கார்னர்ல வந்து பொங்கல் சுண்டெல்லாம் சாப்பிட்டு போனாரு அப்படின்னு. அவர் செத்து 50-60 வருஷம் ஆச்சு. நீ என்ன பேசுற? அங்க போய் கர்நாடகால போயிட்டு கக்கன் காமராஜர்னு வரும் தப்பான தகவல். இந்தியாவில 900 மாவட்டங்கள் இருக்குது, எடுத்து பார்த்தா 700 சொச்சம் தான் இருக்குது. அப்போ ஒண்ணுமே தெரியாது.
ம்
இப்ப ஆரஞ்சு அலர்ட்னா என்னன்னு சொல்லுன்னு அண்ணாமலைகிட்ட கேட்டு பாருங்களேன்.
ம்
ஆரஞ்சுன்னா ரெட்டு, ரெட்டுன்னா இன்னும் டார்க் கிரீன் அப்படின்லாம் ஏதாச்சும் சொல்லுவார். ஆனா ஆரஞ்சு அலர்ட்டை பத்தி தெரியாது அண்ணாமலைக்கு. அண்ணாமலை தெரிஞ்சதெல்லாம் நடக்கணும், நடக்கும் பொழுது அந்த ஊருக்கு போயிட்டு வசூல் பண்ணிட்டு வரணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அண்ணாமலை தெரியுமே தவிர அதை தாண்டி வேற ஒன்றும் தெரியாது. இப்போ அந்த இதோட எக்ஸ்டென்ஷன் வெர்ஷன் யார் அப்படின்னா நிர்மலா அவங்க நிதியமைச்சர். அவங்களும் அதை தான் சொன்னாங்க, நாங்கள் ஆரஞ்சு அலர்ட் விட்டுட்டோம் தெரியுமா அப்படின்னாங்க. ஆரஞ்சு அலர்ட் ஏமா 25 மில்லிமீட்டர் தான் பெஞ்சது, 950 மில்லிமீட்டர் அப்படின்னு சொன்னா இல்லை இல்லை சரி பணம் கொடுங்க, நாங்கள் என்ன பணம் கிடையாது, உங்க அப்பா வீட்டு சொன்னால எங்க அப்பா வீட்டு அப்பங்கிறது எல்லாம் இந்த பேச்செல்லாம் ஏன்ட்ட பேசாத, சரி நீங்க உங்களுக்கு பிடிச்ச மொழியிலே பேசுறோம், உங்க தோப்பனார் வீட்டு பணமா இது நீங்க கொடுக்குறீங்களா? இப்போ இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? ரொம்ப காதுகள் இனிமையா தேன் வந்து பாயுது காது நிலைங்கிற மாதிரி இருக்குதா? இப்ப நீங்க எதுவுமே பேரிடரே இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
இல்லை அந்த சொல்லு
எதுக்கு நீங்க இப்ப வரீங்க தூத்துக்குடிக்கு? எதுக்கு வரீங்க? ஒண்ணுமே இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே. அங்க மக்கள்லாம் நல்லா இருக்கிறாங்க, மழையே இல்லை, ஒண்ணுமே பெய்யல, அங்க வந்து பேரிடரை அறிவிக்க வேண்டிய தேவை கிடையாது, இதுக்காக எதுக்கு நம்ம போகணும்னு சொல்லிட்டு இருங்க. எதுக்கு அங்க ஒரு நிலைப்பாடு, இங்க ஒரு பாஜகனால இரட்டை நிலைப்பாடு, இரட்டை நாக்கு, அதனுடைய வெளிப்பாடு தான் இப்ப மறுபடி வந்து நிர்மலா சீதாராமன் பார்வையிட வராங்க.
அதனால எந்த பயனும்
ஒரு பயனும் கிடையாது. ஏன்னா பணம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நீங்க தமிழ்நாடுக்கு ஒவ்வொரு ஆண்டும் கொடுக்க வேண்டிய தவணை முறையில தர வேண்டிய தொகை 450 கோடி ரூபாய். அதை 2 தவணை 450 450 900 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க.
அதாவது தமிழ்நாடு கொடுத்த பணம்,
தமிழ்நாடு கொடுத்த பணம் அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் தேசிய பேரிடரை அந்தந்த பேரிடர்களை டிசாஸ்டர் மேனேஜ் பண்றதுக்கான ஒரு தொகை தராங்க. அது பர்சன்டேஜ். அது வந்து குஜராத் உத்தரப்பிரதேசத்தை விட நமக்கு கம்மி.
அதாவது
நமக்கு 900 கோடி ரூபாய். உத்தரப்பிரதேசத்துக்கு பாத்தீங்கன்னா அது வந்து எங்கேயோ போய் நிக்குது, 4-5 மடங்கு அதிகமா இருக்கு.
4 மடங்கா இருக்கும். 4 மடங்கு
குஜராத்துக்கு பாத்தீங்கன்னா அதிகமா இருக்குது. அப்ப அந்த தொகையை நீங்க எடுத்து நேரடியா தமிழ்நாடு அரசு செலவு பண்ண முடியுமானா செலவு பண்ண முடியாது. வெறும் 10% மட்டும் தான் எடுத்து செலவு பண்ண முடியும். மத்ததெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் மத்த ஒர்க்குக்கு தான் பயன்படுத்த முடியும். சரி, ஒருவேளை 900 இவ்வளவு பெரிய பேரிடர் நடந்திருக்குது, 900 கோடி ரூபாயும் முழுமையா எடுத்து செலவு பண்ணிக்கலாம்னு அரசு ஒப்புதல், அப்படி நடக்கவே நடக்காது, சட்டம் அதுக்கு அனுமதிக்கல. ஒருவேளை அப்படி அனுமதிச்சா கூட பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய 2 கோடி மக்களுக்கு 900 கோடி ரூபாய் பிரிச்சு கொடுத்தா 450 ரூபாய்க்கு கம்மியா தான் வருது. இந்த 450 ரூபாய்க்கு கம்மியா வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? அது நடக்காது. ஒருவேளை செய்தாலும் கூட. அப்ப இவ்வளவு பாதிப்பு நடந்திருக்கும் பொழுது அதுக்கு ஒன்றிய அரசு நீங்க எங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கிறீங்களா? ஒரு மாசத்துக்கு 8000 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு இருக்கோம். நான் ஜிஎஸ்டி வரியே கட்டலன்னு யாரும் சொல்ல முடியாது. நீங்க கடையில போய் 2 இட்லி சாப்பிடக்கூடியவங்க கூட ஜிஎஸ்டி வரி கொடுக்குறோம். 2 ரூபாய்க்கு ஷாம்பு பாக்கெட் வாங்கினா கூட அதுல ஜிஎஸ்டி வரி அரசு எடுக்குது. அப்ப எல்லாரும் மறைமுகமா வரி கட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு தனி மனிதர் தமிழ்நாட்டுல ஒரு மாசத்துக்கு 1500 ரூபாய் ஜிஎஸ்டி வரி கட்டுறாங்க.
ஒரு தனி மனிதன்.
ஒரு தனி மனிதர் 8500 கோடி ரூபாய் தோராயமாக ஒரு மாசத்துக்கு தமிழ்நாடு வரி கட்டுது. நீ எவ்வளவு கொடுக்குற வருஷத்துக்கு? 450 கோடி ரூபாய் கொடுத்துட்டு அதுவும் எங்களுக்கு வர வேண்டிய தொகை. பேரிடர்ல மக்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னா அவ்வளவு இருமாப்பு ஆணவத்தோடு எங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தர முடியாது, நீங்க பாத்துக்கங்க அப்படின்னு. இதை பேரிடராக அறிவிக்க முடியாதுன்னு சொன்னதுல 2 காரணம் இருக்குது. ஒண்ணு, தேசிய பேரிடர்னு அறிவிச்சிட்டா 75% நிதி ஒன்றிய அரசு மாநில அரசுகளுக்கு தரணும். ரெண்டாவது, இந்த பேரிடரை மிக திறம்பட தமிழ்நாடு அரசு, தளபதி அரசு, திமுக அரசு கையாண்டு இருக்குது. அதனுடைய இப்ப இதை பேரிடர்னு அறிவிச்சாங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையவே அரசு மிக சுலபமாக கையாண்டு இருக்குது. ஒரு மாநில அரசு ஒரே வாரத்துல இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துட்டாங்க.
அது வெளியில தெரிஞ்சிடும் அப்படிங்க.
அந்த கிரெடிட்ஸ் வந்து முதலமைச்சருக்கு போயிடும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கு போயிடும். அப்ப அதை போகாம தடுக்கணும். எப்படி அத்வானியும் முரளி மனோகர் ஜோஷியும் இடிக்கப்பட்ட கோயிலுக்கு இப்ப இடிச்சு கட்டியிருக்கிற கோயிலுக்கு வந்தா அவங்களுக்கு போயிடும் மோடி விளம்பர வெறியோட சொல்றாரோ, அதே போல மீட்பு பணிகள் ஒண்ணு இல்ல, 2015 மழை பெஞ்சு பள்ளிக்கூடங்கள் திறக்கிறதுக்கு ஒரு மாசம் ஆயிருக்குது.
ஆமா.
18 நாட்கள் தண்ணி வடியறதுக்கு சென்னையில மட்டும். ஆனா 8வது நாள் பள்ளிகள் திறந்து இயல்பு நிலைக்கு எல்லாம் போயாச்சு. 5வது நாள் ரெஸ்கியூக்கு போகும்போது சாப்பாடு வேணான்ட்டாங்க மக்கள், எங்களுக்கு நாங்க சமைச்சிட்டு இருக்கோம் வீட்டுலன்ட்டாங்க. அந்த அளவுக்கு ஃபாஸ்டா ஆக்ஷன் நடந்திருக்கு. அப்ப இந்த கிரெடிட்ஸ் எல்லாம் யாருக்கு போகும்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு போகும். அப்ப அது அவருக்கு போகக்கூடாது. அப்ப இது பேரிடராக அறிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் நிர்மலா சீதாராமன் பாஜக அரசினுடைய நோக்கமா இருக்குது.
இது இவருடைய அரசியல் ஒரு பக்கம் இருந்தால், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய பொதுக்குழு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அவங்க என்ன இந்த உலகத்தில் வேறொரு உலகத்தில் இயங்கிட்டு இருக்க மாதிரி இருக்காங்க.
அவர்களுடைய பொதுக்குழுவில் சில தீர்மானங்களை போட்டிருக்காங்க. பெரும்பாலான தீர்மானங்கள் கிட்டத்தட்ட 23 தீர்மானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 23 தீர்மானமுமே திமுக அரசுக்கு கண்டனம் தான் தெரிவிச்சிருக்காங்க. ஒன்றிய அரசுக்கோ அல்லது தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காத பற்றியோ எதோ அந்த சொல்லே கிடையாது அந்த இதில். இவங்க பாஜக உண்மையாலுமே கூட்டணி விட்டு விலகிட்டாங்களா, சேர்ந்துருக்காங்களா?
அதாவது பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது புருஷன் பொண்டாட்டி கூட்டணி சொல்றது நம்ம இல்ல, அது வந்து ஹெச் ராஜா சொன்னாரு. பாஜக அதிமுக கூட்டணி வந்து புருஷன் பொண்டாட்டி கூட்டணி, அந்த மாதிரியான உறவு தான் எங்களுடைய உறவு. இதே வார்த்தையை பயன்படுத்தி சொன்னாரு, அதனால நானும் பயன்படுத்துறேன்.
திமுக எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது கவர்னர் ஆளுங்கட்சிக்கு எதிராக அல்லது தன்னுடைய தகுதிக்கு மீறி ஒரு ஆய்வு பண்ணி போறாருன்னா திமுக களத்தில் இறங்கி கவர்னர் எதிர்த்து பேசியது. அதே மாதிரி ஒன்றிய அரசை எதிர்த்து தமிழ்நாட்டுக்கான தர வேண்டிய நிதிகளை தருவதற்கு ஆதரவாக அதிமுக அரசுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தது. அப்படிலாம் ஒரு எதிர்கட்சி செயல்பட்ட ஒரு காலமும் நம்ம பார்த்தோம். இப்போ இவர்கள் எதிர்கட்சியாக தான் இருக்காங்க, நல்ல ஒரு வலுவான எதிர்கட்சியாக தான் இருக்காங்க. ஆனாலும் இந்த பொதுக்குழு மாதிரியான விஷயங்களை கூட பார்த்தீங்கன்னா
அதாவது நீங்க இப்ப அம்மா வழி அரசு அம்மா வழி அரசுன்னு சொல்றாங்கல்ல, அம்மா வழியில் கட்சி நடத்தணும், அம்மா வழியில் ஆட்சி நடத்தணும். அப்ப அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, எதிர்கட்சியா இருந்தா 5 வருஷம் அந்த அம்மா போய் கொடநாட்டுல படுத்து தூங்கிடும், என்ன நடந்தாலும் வெளியிலே வராது.
ஆமாம்,
மழை, வெயில், புயல், வெள்ளம், எந்த பிரச்சனையுமே வெளில வராது. இப்ப கலைஞர் என்ன சொல்லி கொடுத்திருக்காரு, எதிர்கட்சினா மகிழ்ச்சி, நம்ம திறம்பட செயல்பட்டுருவோம், அரசை வழி நடத்தக்கூடிய இடத்துல எதிர்கட்சி இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணக்கூடிய இடத்துல தலைவர் அவர்கள் நம்மளை கற்றுக் கொடுத்தாரு.
ம்,
அதனால வந்து நீங்க கொரோனா சமயத்துல இருந்து, சுனாமி காலத்துல இருந்து, கொரோனா சமயத்துல இருந்து, மழை பேரிடர் காலங்கள் வரைக்கும் எல்லா இடத்துலையும் திமுக அண்ணா காலத்துல இருந்தே அப்படிதான் திறம்பட செயல்பட்டு நம்ம வந்து வழி நடத்தி அவங்க செய்யக்கூடிய தவறுகள் உட்பட எடுத்து சொல்லி வழி நடத்தி போயிட்டு இருந்தோம்.
அண்ணா காலத்துலேருந்தே அதானே
ஆனா இப்ப இவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர்னு அவர் தனக்குத்தானே பட்டம் சூட்டி கொண்ட பழனிசாமி.
புரட்சி தமிழருங்க.
ஆமாப்பா, அது வேற சத்யராஜ் கோச்சுக்குவாருங்கிறதுக்காக அதை நம்ம சொல்றதே கிடையாது. அதனால அவங்க எதிர்கட்சினாலே நம்ம போய்
இன்னைக்கு ஒரு ஹேஷ்டேக் வேற போட்டாங்க, பொதுக்குழுவில் புரட்சி தமிழர். என்னடா இது?
சும்மா பேருக்கு தான். அவருக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்குது. ஏற்கனவே சம்பந்தி பண்ண ஊழல் பண்ண டெண்டர் முறைகேடு, அது கர்நாடகாவில் அந்த வழக்கு இருந்துட்டு இருக்கு. தலைக்கு மேல வேற ஒரு கத்தி தொங்கிட்டு இருக்குது, கொடநாடு கொலை வழக்கு இருக்கு. பின்னாடி 3 துப்பாக்கி வச்சிருக்கிறாங்க எடப்பாடிக்கு முதுகு பின்னாடி சிபிஐ, ஐடி, இடி இது எல்லாமே இருக்குது. அதனால அடிச்சு கூட கேட்பாங்க, பாஜக பத்தி ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது அப்படிங்கிறதான். ஏன்னா இப்ப எவ்வளவு 7.5 லட்சம் கோடி ஊழல் பண்ணிருக்குது பாஜக அப்படிங்கிறது சிஏஜி அறிக்கை சொன்னிச்சு. அப்ப கூட ஏங்க ஒரு வார்த்தை பேசுங்க அப்படின்னு சொன்னா நான் பேச மாட்டேன் அப்படின்ட்டாரு. இப்ப எந்த இடத்துலயுமே அவங்க இவங்களும் அதிமுகவும் எதுவும் பேசுறது கிடையாது, அவங்களும் பாஜகவும் எதுவும் பேசுறது. நீங்க தொலைக்காட்சி விவாதங்கள்ல கூட அதிமுகவும் பாஜகவும் ஒரே குரல்ல தான் பேசுவாங்க, ரெண்டு பேரும் பாயிண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்குவாங்க. அப்ப அந்த கூட்டணி தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு அப்படி.
இல்லை, அப்போ முதல்ல அவங்க கூட்டணியாக இருக்கும்போது கூட வந்து அப்பப்போ வந்து ஜெயக்குமார் எதிராக பேசுவார், அண்ணாமலை எதிராக பேசுவார்.
ஆமா,
இப்போ அந்த பிரச்சனையே இல்லையே.
இல்ல இப்ப பிரிஞ்சு இருக்கும் பொழுதுதான் அந்த உணர்ச்சி அதிகமா இருக்கும், எப்ப போய் சேர போறோம் அப்படிங்கிற உணர்ச்சி. அதனால அது வந்து அது டிராமா எலெக்ஷன் ஒன்னும் இல்ல. திமுக காங்கிரஸ் ஆதரிக்கிறது, இந்தியா கூட்டணி ஆதரிக்குது.
ஒருவேளை பாஜக ஜெயிக்குதுன்னு வைங்க, இல்ல எலெக்ஷன் முடியுது, எம்பி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதிமுக யாருக்கு ஆச்சு, யாருக்கு ஆதரவு கொடுக்க போகுது? அந்த ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குதா இல்லையா? அது தொடர்ந்து கேட்டுட்டு தான் இருக்கணும். எந்த இடத்துல அவங்க வாய் திறந்து அவங்களோட வாய்மொழி உத்தரவாவே
இல்லையே, எடப்பாடி வந்து தேசிய அரசியல்லாம் பேசுறாரு, இந்திய கூட்டணியில் சலசலப்பு.
இல்ல. அது எடப்பாடி தேசிய அரசியல் பேசுறாருன்னா அது தேசிய கட்சி இல்ல, நம்ம தான் மாநில, அது என்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட கட்சி, ஆல் இந்தியா பார்ட்டி.
ஓ, அதான்
அதனால அவர் வந்து ஒரு தேசிய தலைவராக தான் உணர்ந்துட்டு இருக்கிறாரு. அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு,
இந்தியா கூட்டணியில் சலசலப்பு அப்படிங்கிறாரு. அவர் பேசதானே செய்யறாரு அவரு.
38 டம்மிகளை வச்சு பண்ணின கூட்டணியில பாத்தீங்க அப்படின்னா அவர் என்ன பண்ணாரு, பக்கத்துல இருந்தவர் யாரு, பக்கத்துல இருந்து சிரிச்சுக்கிட்டே இருந்தவர் யாரு, இவங்க வந்து ரொம்ப பெருமையா பேசிட்டாங்க பாத்தீங்களா, இவங்க தான் என்னை பக்கத்துலயே நிக்க வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் முதல்ல வெளியில நாங்க இனிமே எங்க உனக்கு எனக்கும் உறவு கிடையாதுன்னு சொல்லிட்டு அது டிராமாவா கூட இருக்கட்டும், சலசலப்பை உருவாக்கினதை உருவாக்கிட்ட பாஜகவும் அதிமுகவும் ஆகிடுச்சு. அப்ப தொடர்ந்து இப்ப காங்கிரஸா இருக்கட்டும், இல்ல இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்களா இருக்கட்டும், இப்ப நேத்து கிடையாது, தொடர்ந்து இப்ப பாஜகவை 9 ஆண்டு காலமா மிக கடுமையாக எதிர்த்துட்டு வரக்கூடிய மிக முக்கியமான தலைவர்களாக இருக்கிறாங்க. அப்ப கருத்து முரண்பாடுகள் ஆல் ஓவர் இந்தியா சேரும் பொழுது இருக்கலாம், ஆனா அது வலுவாக இருக்குது, அதை பேசி சரி பண்ணிக்கிறாங்க. நீங்க பேசிக்கிறீங்களா? உங்களுடைய ஒன்னும் இல்லை, உங்க சாதாரண அண்ணாமலை ஒரு
இல்லை, அவரு இப்போ கூட பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ போன்ற கட்சிகளோட அவர் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் அவங்களுடைய நிகழ்ச்சியெல்லாம் அவங்களை பங்கேற்கிறதாக செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு.
எஸ்டிபிஐ தவிர வேற யாரும் ஆதரவே தர மாட்டாங்க. அதையும் தாண்டி நீங்க வந்து இவர் பாஜகல இருந்து வெளியில வந்துட்டா நம்ம சிறுபான்மையினர்களுடைய வாக்குகள்லாம் கவர்ந்துடலாம், மிகப்பெரிய அவர் அவங்களுக்கு உள்ளார நிறைய எழுதி வச்சிருக்கிறாங்க, உள்ளார வந்து எடுத்து வாடான்னு எடுத்து வந்துருவாங்க, நிறைய எழுதி வச்சிருக்கிறாரு.
பாதுகாவலர்னு பட்டம் கொடுத்தாங்களே.
அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணாங்க. ஆனா மக்கள் எதுவுமே மறக்கல. இந்தியா முழுக்க டெல்லியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவை நிறைவேற்றி ரத்தார் ஓடுறதுக்கு காரணமா இருந்தது யாரு? அது ஷாஹின் பாக்னு மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துச்சு வட சென்னையில எல்லா இடங்கள்லையும்.
ஆமாம்.
அந்த போராட்டத்துல போராடிய இஸ்லாமியர்களை அடிச்சு அவர்களை வந்து துன்புறுத்தி அவர்கள் மேல வழக்கு பதிவு செஞ்சது யாரு? ஹிஜாப் பிரச்சனை பத்தி எல்லாரும் பிரச்சனை பேசினாங்க, அதை பற்றி ஒரு வார்த்தை பேசினாரா? முத்தலாக்குக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்தவங்க தானே இவங்க. இவங்க அம்மா என்ன பண்ணாங்க, இந்த பாங்கு காலையில 5 மணிக்கு பாங்கு ஓதுவாங்க மசூதிகள்ல, அது அந்த கூம்பு வடிவிலான அந்த ஒளிபெருக்கி அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, பாங்கே ஓதாது எங்களுக்கு தொந்தரவா இருக்குது சொன்னது யாரு? கரசேவைக்கு ஆள் அனுப்புறோம் நாங்க தான், நாங்க பெருமையா கரசேவைக்கு ஆள் அனுப்புனோம் பாபர் மசூதி இடிச்சதுக்கு அப்புறம், அதுக்கு ஆள் அனுப்புனது யார்? இந்த அம்மா தான், அதே அதிமுக தான். இது இந்த மாதிரி ஏகப்பட்ட துரோக வரலாறு, இஸ்லாமியர்களுக்கு எதிரான துரோக வரலாறை செஞ்சதை வந்து அதிமுக. இன்னைக்கு அந்த கட்சியில இருக்கக்கூடியவரை இருந்தவர் யார் இப்ப மறுபடியும் வந்து சேர்ந்திருக்கார் அவர்களுடைய எம்பி. அவங்க என்ன பண்ணாங்க, நேரடியா சொன்னாங்க, அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதிமுக துரோகம் பண்ணிட்டு இருக்குது பாஜகவோட சேர்ந்துக்கிட்டு, எதுக்காகனா இவர்களுடைய ஆட்சியை காப்பாற்றுவதற்காக அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லிட்டு இன்னைக்கு போனாரு. மறுபடியும் வந்திருக்கிற அது வேற விஷயம். அந்த நிலைப்பாடுகள் அது யாரும் இஸ்லாமியர்கள் பெருமக்கள் வந்து மறந்துட மாட்டாங்க. அது தொடர்ந்து இன்னைக்கு திமுக தான் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்லை, சிறுபான்மையினர்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தோளோடு தோள் கொடுத்து ஒரு அரணாக இருக்கிறது யார் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம். இடஒதுக்கீட்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லா பிரச்சனைகள்லையும் மக்களோடு மக்களாக நின்று அவர்களை வந்து பாதுகாவல் அரணா இருக்குது. ஒன்றும் இல்லை, நீங்க வட மாநிலத்துக்கு போனீங்க அப்படின்னு சொன்னா இஸ்லாமியர் இந்துக்கள்ங்கிற ஒரு பார்வை, அந்த பார்வையை டிஃபரன்ஸா இருக்கும். இங்க அந்த டிஃபரன்ஸே கிடையாது. நம்ம அந்த மாதிரி நினைக்கிறதே கிடையாது. பழனிக்கு பாதர யாத்திரை போயிட்டு இருக்கிறவங்களுக்கு தரையில சுடுன்னு நம்ம ஆட்கள் வந்து இஸ்லாமியர்கள் வந்து தண்ணி எல்லாம் கீழே தெளிக்கிறாங்க, ஜூஸ் கொடுக்குறாங்க. அதே போல இந்த ரம்ஜான் காலத்துல நம்ம திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பெரிய மசூதிக்கு இந்துக்கள் தான் வந்து போயிட்டு அவங்களுக்கு அந்த நோன்பு திறக்கிறதுக்கான உதவிகள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி நம்ம ஒன்னோட ஒன்னா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதற்கு அந்த இந்த பண்பட்ட நிலையை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த திராவிட இயக்கம், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் நிலைப்பாடு. அப்ப இந்த பழசையோ அல்ல அவங்க செய்த வரலாற்றையோ துரோக வரலாற்றையோ மக்கள் யாரும் மறந்துட மாட்டாங்க. இவர் பேர் வச்சுக்கலாம், இவர் என்ன பேர் இஸ்லாம் சிறுபான்மையினர் பாதுகாவலன்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் எப்படின்னா அந்த புரட்சி தமிழர்னு அவங்க எழுதி கொடுத்த மாதிரி தான் இருக்குமே தவிர அது ஒன்றும் பெரிய அளவில் எடுபடாது. அது உண்மை இல்லைங்கிறது மக்களுக்கே தெரியும்.
உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.